திருவாடுதுறை ஆதீனம் சைவ திருமுறை நேர்முக பயிற்சி மையம் இன்று இருகூரில் துவங்கப்பட்டது. 28/1/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் நீலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் இடப்புறம் அமைந்துள்ள மாரியம்மன் கோவில் மண்டபத்தில் தொடங்கப்பட்டது. தலைமை திருவாடுதுறை ஆதீனம் பன்னிசை இயக்குனர் சிவத்திரு சபா சண்முக சுந்தரம் அவர்களும், வாழ்த்துரை முனைவர் சிவத்திரு சுப்பிரமணியன் அவர்களும், மைய பேராசிரியர் சைவ சித்தாந்த சுடர்மணி சிவத்திரு மீ சிவசண்முகம் அவர்களும், மைய ஓதுவார் மூர்த்தி தெய்வ தமிழிசை செல்வர் சிவத்திரு காளிதாஸ் அவர்களும் இணைந்து தொடங்கப்பட்ட திருவாடுதுறை ஆதீன சைவ திருமுறை 150வது பயிற்சி மையம் என்ற பெருமை நமது இருகூர் வாழ் அடியார்கள் மிகப்பெரிய பாக்கியம் பெற்றனர். திருமுறை நேர்முக வகுப்பில் 150 மாணவ அடியார் பெருமக்கள் இணைந்துள்ளனர். அனைவரும் மதிய உணவு வழங்கிய பின்னர் முதல் நாள் திருமுறை வகுப்பு தொடங்கப்பட்டது. இந்த திருமுறை நேர்முக வகுப்பானது மாதந்தோறும் வரும் 4வது ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து நடைபெறும். அமைப்பாளர் சோ சுவேதா அவர்களும், துணை அமைப்பாளர் பிருந்தா அவர்களும், பொறுப்பாளர் சிவத்திரு சக்திவேல் அவர்களும் மற்றும் அடியார் பெருமக்கள் ஒன்றிணைந்து இந்த திருமுறை நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்தனர்.
சோலைக்கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடன் காண்க.
சரிங்க, சந்தோஷங்க. நீங்க வந்தது ரொம்ப மகிழ்ச்சிங்க.
வழிபடும் அவரிட கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவின பயில் வழி வரமுறையே. புகழியர்கோ கடல் போற்றி ஆடிமிசை கல்விதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாடி திரு நாவலூர் வன்தொண்ட பதம் போற்றி ஊழிமணி திருவாத ஊரத்திரு தாழ் போற்றி.
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.